ஆவணி மாதத்தில் அம்மனுக்கு முதல் அஸ்- திண்டுக்கல் மாவட்டம் அகரம் பேரூராட்சிக்குட்பட்ட விட்டல் நாயக்கன்பட்டி மற்றும் கோட்டையூர் பொதுமக்களுக்கு வாத்தியப்பட்ட ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ மாரியம் இந்த கும்பாபிஷேகம் விநாயகர் பல்வேறு நதிகளில் மூன்று கால யாக வேள்வி பூஜைகள் செய்து பதினொன்று முப்பது மணி அளவில் முப்பெரும் தேவிகள் ஆலய கலசங்களுக்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை தாடிக்கொம்பு ஜெகநாத பட்டர் அவர்களால் வேத மந்திரம் முழுக முழுமையான சாஸ்திர சம்பிரதாயங்களைப்படி கடைபிடித்து கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தார். இவ்விழாவிற்கு விட்டல் நாயக்கன்பட்டி சுற்றியுள்ள கிராம மக்கள் கும்பாபிஷேகத்திற்கான திரளானோர் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று சென்றனர்.
யாகசாலை வைத்து பூஜை செய்யப்பட்ட சிறு பட்டண கயிறு மற்றும் கருப்பமையாண்டு யாகசாலையில வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வருகை புரிந்த பக்தர்கள் வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையிலே சிறு பட்டண கயிறானது வழங்க.
तन्नो गरुडः प्रचोदयात्। ஓம் விஷ்ணுவாகனாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹ தன்னோ கருடः பிரச்சோதயாத்.
ஓம் ஜாதவேதே சோமமராதி யதோதஹ திவேதः சரப்பருக்கானே. ஓம் நாத்தாப்யாவதின.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.